அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இன்ஷா அல்லாஹ். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது அரபி சல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்ட்ட துவா செய். யா அல்லாஹ், உன்னுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தை கொண்டு நாங்கள் பாடம் சொல்ல ஆரம்பிக்கிறோம், பாடம் ஓதுறதுக்கு ஆரம்பிக்கிறோம். உன்னுடைய மகா கருணையாலையும் ரஹமத்தாலையும் பரக்கத்தாலையும் குதிரத்தாலையும் மென்மையாலையும் உன் கவியுடைய ரஹமத்தை பரக்கத்தை கொண்டும் கவியுடைய சலாவத்தையும் பரக்கத்தை கொண்டும் என்னட்ட ஓதிக்கிற எல்லா மக்களுக்கும் உன்னுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்யல்லா. ரப்பி ஜிதினி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கியல்லா. யா அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாஹு, வெற்றி அளிப்பவனே, எல்லா மக்களுக்கும் வெற்றியை கொடல்லா. குரானை எங்கள் மனதில் எங்கள் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லா. எல்லா இப்லீஸிலிருந்து பாதுகாத்து உன்னை அல்ஹம்துலில்லான்னு சொல்லி நாங்கள் பாடம் படிக்க கிருபை ரஹ்மானே. எல்லா மக்களுக்கும் ஞாபக சக்தி அதிகமாக்கியல்லா, அழகான பொறுமையை கூடல்லா, இப்லீஸான எல்லா தீமையிலிருந்து பாதுகாத்துடல்லா. நாங்கள் ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு எங்களுக்கு மனசில் சந்தோஷத்தை கூடல்லா. நாங்கள் ஓதுறதை கியாமத்திலும் எங்கள் கபரிலும் எங்களுக்கு துனியாவிலும் ரஹமத்தாவும் பரக்கத்தாவும் உதவி செய்ய கிருபை ரஹ்மானே. யா ரப்பு ரஹீம். அல்ஹம்துலில்லா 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 அல்ஹம்துலில்லா. சரி, இன்னைக்கு என்ன பாடம் படிக்கிறோம்னா, நான் நேற்று பழைய பாடம் முடிச்சுட்டோம். இன்றைக்கி புது பாடம் படிக்க போகிறோம். புது பாடம்னா என்னன்னு பாருங்கள். உங்கள் குரான் எடுங்க. குரான் இடத்துல நான் மலிக்கின்னா திலாகின்னா சொல்லி கொடுத்தேன். அதுக்கு அடுத்த பாடம் என்ன பாடம்னா, ஆனக்கும் ஐனக்கும் ஈனக்கும் அப்படின்னு இருக்கும். ஆனக்கும் அப்படின்னா இந்த காவு, இந்த காவு தான் இந்த மாதிரி கோணக்கோடாக வரும். ஆனக்கும் படத்தில் எடுத்து பாருங்கள், குரானில் பாருங்கள், உங்களுக்கு அது விளங்கும். அழிவுக்கு பக்கத்தில் உள்ள கோடு கோணக்கோடாக இருக்கும். இந்த போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கோணக்கோடு என் போர்டில் பார்த்தா உங்களுக்கு தெரியாது. நீங்கள் குரான் எடுத்து திறந்து பாருங்கள். மலிக்கின்னாச்சி இலாகின்னாச்சி சொல்லி கொடுத்தேன். அதுக்கு பிறகு உள்ள பாடம் ஆனக்கும் இருக்கும். ஆனக்கும்னா அழிவு பக்கத்தில் இந்த கோணக்கோடு தான் இந்த காவு. இந்த காவு வர வர என்ன ஆகும், இந்த மாதிரி போட மாட்டாங்க, இந்த மாதிரி கோணக்கோடாக மாறிடும்.
இப்படி இப்படி ஒரு மாதிரி கோணலாக வரும். இந்த மாதிரி கோணலாக வரும். அந்த கோடு என்ன ஆகுன்னா அதுதான் காவு. அதனால் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அழிவுக்கு சின்ன அழிவு வச்சுருக்காங்க. அழிவு அழித்தோட ஆ. நூனுக்கு சபர் இருக்குது. நூன் சபர்னா ஆன. இந்த கோணக்கோடு தான் காவு. அந்த காவுக்கு மேலே பேச வச்சுருக்காங்க. அந்த காவுக்கு பக்கத்தில் மீமும் தொங்குது, தொங்கிட்டு இருக்கு. அதை பாருங்கள், உங்கள் குரானில் எடுத்து பாருங்கள். நான் போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்காது. உங்கள் குரான் எடுத்து பாருங்கள். அந்த மீமுக்கு சுக்கன் இருக்கும். இந்த காவு கோணக்கோடுக்கு மேலே பேச வச்சுருக்காங்க. அப்போ காவு மீம் பேசுக்கும். நல்லா பாருங்கள், நான் சொல்லித்தரேன். அந்த குரான் உங்கள் குரான் எடுத்து பாருங்கள். அழிவுக்கு சின்ன அழிவு மேலே வச்சுருப்பாங்க. அப்போ அது அழிசபர் ஆ. இந்த கோணக்கோடு தான் காவு. இந்த காவு இந்த மாதிரி உள்ள காவு தான் அந்த காவு. அந்த காவு காட்டுறேன் பாருங்கள். இந்த இருக்கிட்ட பாருங்கள். இந்த காவு தான் கோணக்கோடு. இனிமேல் இப்போ நீல வார்த்தைகள் நம்ம குரான் ஓதுவோம். ஒத்த ஒத்தையாக குரான் ஒத்தைய ஒத்தைய எழுத்து நம்ம படிக்க மாட்டோம். நான் சொல்லியிருக்கேன்ல, கண்ணன் ஊர் போய் சேர்ந்தான். அப்படி நீல வார்த்தை பேசும்போது இந்த மாதிரி காவு வராது. இந்த காவு தான் கோணக்கோடாக மாறிடும். அந்த கோணக்கோடு என்னங்கிறத உங்கள் குரான் எடுத்து திறந்து பாருங்கள். போர்டில் பார்த்தா கூட உங்களுக்கு விளங்காது. குரானில் பாருங்கள், அலிஃப் தவறு ஆக்கு பக்கத்தில் ஒரு கோணக்கோடு பெருசாக போட்டிருப்பாங்க. ஒரு நொக்கத்து மேலே இருக்கும். ஒரு நொக்கத்து மேலே இருந்தால் என்ன எழுத்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு நொக்கத்து மேலே இருந்தால் நூனு. அந்த நூனுக்கு சபர் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் கோணலாக ஒரு கோடு இருக்கும். அந்த கோடு தான் காவு. அந்த காவுக்கு மேலே பேசு வச்சுருக்காங்க. அந்த மீன் வந்து அதில் தொங்கிட்டு இருக்கும். அந்த மீனுக்கு சுக்கன் வச்சுருக்காங்க. அப்போ காவுக்கு பேசு, மீனுக்கு சுக்கன். சுக்கன்னா என்ன? ஒரு ரூபா. அந்த ஒரு எழுத்து என்ன செய்வோம்? முதல் எழுத்தோட சேர்ப்போம். முதல் எழுத்து இங்கே என்ன எழுத்து? அந்த கோணக்கோடான காவு. அந்த காவோட மீமை சேர்த்தோம்னா காவு மீமு பேசு கும். முதல் எழுத்தை தான் முந்தி சொல்லணும். சேர்க்கிற எழுத்தை முந்தி சொல்லக்கூடாது. சேர்க்கிற எழுத்தை ரெண்டாவது சொல்லணும். அப்போ காவு மீன் பேசு கும் ஆனக்கும். அப்புறம் என்ன இருக்குது பாருங்கள். அழிவுக்கு சபர் வச்சுருக்காங்க. ஏக்கி சுக்கன் வச்சுருக்காங்க. இங்கே வந்து நூனுக்கு சபர் இருந்துட்டு இங்கே ஏக்கி சுக்கன் வச்சுருக்காங்க. அப்போ அலியே சபர் ஐ. இங்கே நூனு இருக்குது, நூனுக்கு சபர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோணக்கோடு இருக்குது, பேச்சு இருக்குது, சுக்கன் இருக்குது, சுக்கன் மீமுக்கு இருக்குது. அப்போ என்ன? அலியே சபர் ஐ, நூன் சபர்னா காவு மீன் பேசுக்கும் ஐனக்கும். முதல்ல ஆனக்கும், அப்புறம் ஐனக்கும். உங்கள் குரான் எடுத்து பாருங்கள், போர்டில் விளங்காது. உங்கள் குரான் எடுத்து திறந்து ஓதுங்க. அப்புறம் ஈனக்கும். ஈனக்கும்னா அழிவுக்கு சேர் வச்சுருக்காங்க. ஏக்கி சுக்கன் இருக்குது மேலே. அப்போ சுக்கனுள்ள ஒரு எழுத்து என்ன செய்வோம்? முதல் எழுத்து என்ன இருக்குது? இங்கே அழிவு இருக்குது. அழியே சரி நூன் சவர், நூன் சவர்னா ஒரு நொக்கத்து மேலே இருக்கும் பாருங்கள், அந்த நொக்கத்து தான் நூனு. நூனுக்கு சவர் வச்சுருக்காங்க. அப்போ நூன் சவர்னா ஈன, அந்த கோணக்கோடு காவு, காவுக்கு பேச்சு இருக்குது, அந்த காவோட மீமு தொங்கிட்டுருக்கு. அந்த மீமுக்கு வந்து பக்கத்தில் மேலே சுக்கன் இருக்குது. சுக்கன் தான் ஒரு ரூபா. அந்த மீமுக்கு ஒரு ரூபா ஒரு ரூபா இருக்கனால அந்த காவோட சேர்த்து காமீம் பேசுக்கும் ஈனக்கும். அதே மாதிரி அழிவா பேசு ஊ, அழிவுக்கு சபரு வாவுக்கு பேசு. அப்போ அழிவா பேசு ஊ, நூன் சவர்னா ஊன காமியும் பேசுக்கும் ஊனக்கும். இங்கே அவனுக்கும். அழியே சபர் ஐ, வாவுக்கு சுக்கன் இருக்குது. அழிவா சபர் அவு, நூன் சவர்னா அவுன காமும் பேசுக்கும் அவுனக்கும். இந்த இருக்குது ஊனக்கும். அழிவுக்கு சபரு, அழிவுக்கு பேசு, வாவுக்கு சுக்கன். அழிவா பேசு ஊ, நூன் சவர்னா காமியும் பேசுக்கும் ஊனக்கும். வேறு ஒன்றும் இல்லை இந்த பாடம். மறுபடியும் சொல்லித்தரேன், உங்கள் குரான் எடுத்து பாருங்கள். குரான் எடுத்து பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அழிவுக்கு சபருக்கு அழி சபர் ஆ, நூனுக்கு நொக்கத்து வச்சுருக்காங்க, சபர் வச்சுருக்காங்க. ஒரு நொக்கத்து இருக்குது, அந்த நொக்கத்து நூனு. அப்போ நூன் சபர்னா ஆன, காமியும் பேசுக்கும் ஆனக்கும். அப்புறம் அழிய சபர் ஐ, ஏக்கி சுக்கன் இருக்கனால அழிவோட ஏயை சேர்க்கணும். அழிய சபர் ஐ, நூன் சபர்னா ஐன, காமியும் பேசுக்கும் ஐனக்கும். இதே தான் எல்லா படமும். இதை அவ்வளோ படிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் சொல்லி கொடுத்த ஆனக்கும் ஐனக்கும் ஈனக்கும் அவனுக்கும் ஊனக்கும் ஒரு வரி சொல்லி கொடுத்தா நீங்களாக என்ன செய்யணும், படிக்கணும். என்ன படிக்கணும்? தோ இருந்தால் தொய்னக்கும், தோ இருந்தால் தானக்கும். தானக்கும்னா அழிவு இருக்குது, தோல் சத்தா அழிவு இருந்தால் தானக்கும், ஏ இருந்தால் தொய்னக்கும். சரி, அதில் தொய்னக்கும் தானே சபருக்குனால தோய சபர் தொய்ன்னு சொல்கிறோம். சே இருந்தால் தீனக்கும். அப்புறம் வாவு பக்கத்தில் இருக்குது, தோவா தொடு தவ், நூன் சவர்னா தவுனக்கும். தோவா பேசு, பேசு இருந்தால் தோவா தோவா பேசு தூ தூணக்கும். தானக்கும் தைனக்கும் தீனக்கும் தவுனக்கும் தூணக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்களே படிக்கணும். ஒன்றும் இல்லை, அழிவெழுத்து மாறும். அழிவு இருந்தால் ஆனக்கும், ஃபே இருந்தால் பானக்கும், தே இருந்தால் தானக்கும், ஷீம் இருந்தால் ஜானக்கும், சீன் இருந்தால் சானக்கும், லோ இருந்தால் லானக்கும், ஐன் இருந்தால் ஆனக்கும். வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் இத்தனையும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, நீங்கள் தான் படிக்கணும். இப்போ மொதல் வரி சொல்லி தந்துட்டேன் என்ன செய்யணுன்ட்டு. அழிவுக்கு சபருக்கு, அழிவு சபர்னா குட்டி அழிவு, அழிவு அழிச்சரா நீட்டி சொல்லணும். ஆ ஆனக்கும். சபர் இருந்தால் அணக்கும்னு சொல்லலாம். அழிவுக்கு அழிவு வச்சுருக்காங்க, அப்போ அழிவு அழிச்சரா ஆ, நூன் சபர்னா ஆனக்கும். இங்கே ஏக்கி சுக்கன் வச்சுருக்காங்க, அழிய சபர் ஐ. இங்கே ஏக்கி சேர் வச்சுருக்காங்க, அழிய சேர் ஈ. இங்கே வாவுக்கு சபர் வச்சுருக்காங்க, சுக்கன் வச்சுருக்காங்க, அழிவா சபர் அவு. இங்கே பேசு வச்சுருக்காங்க, அல்வா பேசு உ. அப்போ ஆனக்கும் ஐனக்கும் ஈனக்கும் அவுனக்கும் ஊனக்கும். அதே மாதிரி தானக்கும் தைனக்கும் தீனக்கும் தவுனக்கும் தூணக்கும். நீங்களாக படிக்கணும். என்ன சொல்கிறேன்? அழிவு எழுத்து தான் மாறும். ஹே வந்தால் ஹீனக்கும், ஹேக்கு அழிவு இருந்தால் ஹானக்கும், தால் இருந்தால் தானக்கும், சீன் இருந்தால் சைனக்கும், ரை இருந்தால் ரைனக்கும், ஐன் இருந்தால் ஐனக்கும், லாது இருந்தால் லைனக்கும், சாது இருந்தால் சைனக்கும். வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தான் படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் யாருமே சந்தேகம் இன்றைக்கி வரைக்கும் கேட்கல. நானும் 38வது வாரம் சொல்லி கொடுக்குறேன். எல்லோரும் ஓதிக்கிட்டீங்களா? எல்லாம் புரிஞ்சிச்சா புரியலையா? எனக்கு தெரியல. யாருமே கமாண்ட்லேயும் கேட்கல, ஃபோன் பண்ணியும் கேட்கல. அப்போ அல்லாவுடைய கருணையால் ரசூலுல்லாஹ் கண்டு நீங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நான் நம்புகிறேன். அல்லா மேலே நம்பிக்கை வச்சு நான் நம்புகிறேன். வேறு நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் தான் என்ன செய்யணும்? அந்த குரானை மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடை வச்சு என்ன செய்யணும்? ஒதுக்கிறணும். இன்றைக்கி வந்து ஆணக்கும் பாடம், ஆணக்கு பாடத்தை முடிச்சிட்டோம்னா அப்புறம் என்ன பாடம் வருது? அடுத்ததுக்கு போவோம். நம்ம இதிலே உட்காந்துருக்க மாட்டோம். அதுக்கு பிறகு நான் எழுத்துக்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எந்த மாதிரி அழிவில் உள்ள எழுத்துக்கள் மாதிரி வராது, எழுத்துக்கள் மாறும். அப்போ நான் சொல்லித் தருவேன் இன்ஷா அல்லாஹ். கடைசி வரையிலும் அதே தான் வரும். ஒவ்வொன்றிலையும் ஆறு ஆறு வாரம் வருத்தப்படும். இது படிச்சுக்கிட்டு இருந்தால் நேரம் ஆகும். வா இருந்தால் வானக்கும், ஹே இருந்தால் ஹானக்கும், ஏ இருந்தால் யானக்கும், லாம் இருந்தால் லானக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, வித்தியாசமே இல்லை. அதுதான் படிச்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ். திரும்ப திரும்ப போட்டு நான் இதை வந்து ஆரம்பத்தில் சொல்லி கொடுத்துட்டேன். ஆனா வந்தால் அழிவு இருந்தால் ஆணுக்கும், ஏ வந்தால் ஐனக்கும், ஏக்கு சபர் இருந்தால் ஐனக்கும், ஏக்கு சேர் இருந்தால் ஈனக்கும், வாவு வந்தால் சபர் வந்தால் அவுனக்கும், வாவுக்கு பேச வந்தால் ஊனக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனக்கும் ஐனக்கும் ஈனக்கும் அவுனக்கும் ஊனக்கும். அதே மாதிரி தான் எல்லா அழிவெழுத்துக்கும் நீங்களே படிச்சுக்கிறணும். இவ்வளோத்தையும் படிச்சுக்கிட்டோம்னா நம்ம ஓத முடியாது. சரி, ஏன் அப்படின்னா அழிவுக்கு 6 எழுத்து, பேக்கு 6 எழுத்து, தேய்க்கு 6 எழுத்து, ஒன்றுக்கு 6 6 எழுத்து இருக்கும். அதனால் படிச்சுங்க இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பாடத்தை அவங்களுக்கு ஞாபகத்தை கொடு, ஞாபக சக்தி கூடலாம், புரிஞ்சக்கூடக்கூடிய சக்தியை கூடலாம். ரப்பி ஜிதிபி இல்மான், உன்னுடைய கல்வி ஞானத்தை அவங்களுக்கு அதிகமாக்கி வையெல்லாம். என்னை ஆலிமாக்கின மாதிரி அவங்களையும் ஆலிமாக்கிறல்ல. அவங்க யாருக்கு ஓதி கொடுத்தாலும் அவங்களும் ஆலிம் தான். எப்படி எனக்கு நீ மறைமுகமாக சொல்லி கொடுத்தியோ, ஆனால் அவங்களுக்கு மறைமுகமாக சொல்லி கொடுக்கல. நான் என்ன சொல்லி கொடுக்க வச்சுட்டேன். அதனால் நான் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து என்ன செய்யணும், அதை போட்டு திரும்ப திரும்ப அதான் நான் சொல்லிட்டேன். இது விளங்கலைன்னா என் சேனல் எடுத்து பார்த்து அழிவு இருந்தால் ஆனக்கும், வே இருந்தால் பானக்கும், தே இருந்தால் தானக்கும், சீன் இருந்தால் சாணக்கும், ஜீம் இருந்தால் ஜானக்கும். ஒன்றுமே இல்லை. அது தான் நீங்களாக படிச்சுக்கிற வேண்டியதான்.
லாம் இருந்தால் லானக்கும், தோ இருந்தால் தோனக்கும், லோ இருந்தால் லோனக்கும், ஐன் இருந்தால் ஆனக்கும், அவ்வளோதான். ஒயின் இருந்தால் ஓனக்கும், அவ்வளோதான். ஏ இருந்தால் யானக்கும், அதுதான். அதனால் நான் என் சேனலை பாருங்கள், அது உங்களுக்கு புரியும். அப்போ நீங்கள் அதை பார்த்துட்டு திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தீங்கன்னா அல்லாவும் ரசூலும் உங்களுக்கு உதவி. ஆனால் முயற்சி பண்ணணும், மனசில் ஆசைப்படணும். அல்லாஹ் இந்த குரானை என் மனசில் வசந்தமாக்கி வையலான்னு கேட்கணும். நீங்கள் கேட்கணும். நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு தருவான், நான் கேட்டால் தான் எனக்கு தருவான். ஆனால் நான் உங்களுக்காண்டி எல்லாருக்காண்டியும் நான் கேட்குறேன். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் தருவான்னு நம்புகிறேன். ஏன்னா என்னை ஓத வச்சது அவன் தான், ஓத சொல்லிக் கொடுக்க வச்சது அவன் தான். நான் இதெல்லாம் தெரியாமல் தான் இருந்தேன், எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதையும் தான் அந்த அவன் என்னுடைய ஞானத்தால் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அதனால் என்னை விட உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ஆளை வச்சான். எனக்கு யாருமே இல்லை. அவன் தான் மேலே பார்த்தேன், யா அல்லாஹ் நீ தான் உஸ்தாது, நான் பாடம் சொல்கிறேன் கேளுன்னு சொல்லி நானாக தான் சொன்னேன். அந்த மாதிரி எனக்கு கொடுத்த ஞானத்தை தான் உங்களுக்கு நல்லா தருவான்னு நம்பி நான் உங்களை ஓத சொல்கிறேன், நான் அல்லாட்ட கேட்குறேன். சரி இன்ஷா அல்லாஹ். சரி, பாலஸ்தீன மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கும் துவா செய்யுங்க. அப்புறம் சாட்டில் இந்த ரசூலாவுடைய வசீலா பற்றி சொல்லியிருக்கேன். சாட்டில் பார்த்து அந்த வசீலாவை மறுபடியும் மறுபடியும் போட்டுங்க. அப்புறம் உங்களுக்கு எழுத்துலையும் போடுறேன். அதை படித்து மனப்பாடம் பண்ணி முதல்ல பார்த்து பார்த்து ஓதுங்க. அதனால் பரவாயில்லையே. இப்போ செல்லில் வச்சுட்டு பார்க்க முடியுமான்னு தெரியல. செல்லில் வச்சு நீங்கள் வச்சு பார்க்கலாம். செல்லில் வச்சு பார்த்து பார்த்து ஓதுங்க. அப்புறம் அது மனப்பாடம் ஆயிரும். நீங்கள் 4 தடவை 10 தடவை ஓதிட்டிங்கன்னா அது மனப்பாடம் ஆயிரும். அப்போ ரசூலாவுடைய சஃபாயத்து உங்களுக்கு கிடச்சிரும். ரசூலா வந்து என்னுடைய வசீலா யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் சஃபாயத்து செய்வேன்னு வாக்கு கொடுத்துருக்காங்க. அல்லாஹ் ரசூலும் பொய் சொல்ல மாட்டாங்க. அதனால் அதை படி நடங்க. நான் முதல் முதல்ல சொல்லியிருக்கேன். ஆனாலும் ரொம்ப பேருக்கு அது தெரியாது இருக்கும் தான் இன்றைக்கி நான் பேசிட்டேன். அதை எழுத்துலையும் போடுறேன். நீங்கள் வந்து அதை படித்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான நான் துவா செய்கிறேன். வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மதி அரபி தலி அலைஹி வஸல்லம். நம்ம எல்லாருக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல சலாமத்தையும் அல்லா தஆலா அழகான பொறுமையும் கொடுக்கட்டும். இந்த குரானை நம்ம உள்ளத்தில் வசந்தமாக்கி வைக்கட்டும். எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்காக துவா செய்கிறேன். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து, மகபிரத்து, ஆஃபியத்து, சலாமத்து. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.